புனர்பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வந்தாச்சி சனிப்பெயர்ச்சி விட்டாச்சி நிம்மதி பெருமூச்சி அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய கஷ்டகாலங்கள் எல்லாமே விலக போகுது அப்படின்னு சொல்லாங்க வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா புனர்பூசம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்கள் மிதுன ராசியில வருதுங்க மிதுன ராசியின் ராசி அதிபதி புதன் பகவான் அவர் தான் புத்தி கரகன் நவ கிரகங்களில் அக்கௌண்டன்ட் சொல்லலாம் அப்பேற்பட்ட புதன் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் கடந்த காலகட்டத்தில் நண்பர்களாலேயுமே சொந்தக்காரங்களாலேயுமே கூட வேலை செய்யறவங்களாலேயுமே ஏமாந்திருப்பாங்க பணத்தை கொடுத்து ஏமாந்திருக்கலாம் மனசை கொடுத்து ஏமாந்திருக்கலாம் என்னதான் அஷ்டமம் விலகினாலுமே

போற அளவுக்கு உங்களுடைய ஆட்டம் உங்களுடைய முன்னேற்றம் அசுரத்தனமா இருக்குங்க கூட இருக்கிறவங்களே ஊரே உங்களை பேசும்படி சும்மா தூள் கிளப்ப போறீங்க கலக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம் போதுங்க தலை குனிந்து எல்லாமே இனிமே தலை நிமிர்ந்து நிற்கும் நேரம் உங்களால திரும்பி ஏஞ்சி நிக்கவே முடியாது நீ எல்லாம் வேஸ்ட் அவ்வளவுதான் உன்னால சாதிக்கவே முடியாது உன்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொன்ன மக்களுக்கு முன்னாடி சொடக்கு போட்டு நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு ஏஞ்சி நின்று நீங்க உங்களுடைய கடமைகளை கதை கச்சிதமா செஞ்சு

உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும் ஒரு வேலையை செய்யலாம் இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம் ஆன்லைன்லயே நீங்க சேல்ஸ் பண்ணலாம் ஆன்லைன்ல தொழிலை ஆரம்பிக்கலாம் அதன் மூலமா பணம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும் முக்கியமாக இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்த ஏகப்பட்ட கனவுகள் ஆசைகளை சுமந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க என்னதான் சம்பாதிச்சாலும் அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்காம நம்ம குடும்பத்துக்காக நம்ம புள்ள குட்டிகளுக்காகவே வாழ்க்கையை ஓட்டி இருப்பாங்க உண்மையானமே இந்த நட்சத்திரக்காரர்கள் சம்பாதிக்கிற பணத்துல நல்ல டிரெஸ் எடுத்து போட்டு நல்ல சொகுசான காரை வாங்கி பைக்க வாங்கி நல்ல விலை உயர்ந்த செல்போனை வாங்கி யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கேள்விக்குறிங்க நம்ம சந்தோஷமா இருக்கிறத விட நம்ம குடும்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டேன் ஓடி ஓடி உழைக்கிற நட்சத்திரத்துல ராசியில ஒரு முக்கியமான ராசி இந்த ராசிங்க முக்கியமா இந்த ராசிக்காரர்களுக்கு வீட்டுல அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா சகோதரிகள் சொந்தக்காரங்க நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலுமே முதல் ஆளா போய் இறங்கி நின்னு தட்டி கேட்கறதும் சரி நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதும் சரி இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி சொந்தமா ஒரு வீடு இல்லங்க வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அதற்காக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வையால சொந்த வீடு வாங்குறதுக்கு சொந்த நிறம் வாங்கறதுக்கு சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன் முக்கியமா நீங்க ஒரு வீட போய் பாருங்க இடத்த போய் பாருங்க அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை குப்பிடணும் அந்த இடத்தை நீங்க நிறைய பேர் நான் பாத்துருக்கேன் எக்கச்சக்கமா பணம் வச்சிருப்பாங்க கார் வச்சிருப்பாங்க சொந்த வீடு இருக்காது அவங்க இருக்கிற ஊர்ல வாடகை வீட்டுலயே பல வருஷமா ஓட்டிட்டு இருப்பாங்க அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க முக்கியமா இவங்க எல்லாருக்குமே நல்லது செய்வாங்க எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க ஆனா இவர்களுக்கு யாருமே அந்த அளவுக்கு நல்லது செய்யறது இல்லைங்க நல்ல விஷயங்கள் எதுவுமே நடந்ததே இல்ல அப்படின்னு சொல்லலாம் பெருசா கிடைக்கிற மாதிரி இருந்தா கூட சின்னதா கிடைச்சிடும் நிறைய விஷயங்களை ஏமாந்து இருப்பாங்க நம்பின நண்பர்களே முதுகுல குத்தி இருப்பாங்க பணம் விஷயத்தால நிறைய துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க காதல்ல ஏகப்பட்ட மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும் இளமை பருவத்துல இருந்து முதுமை பருவம் வரைக்குமே ஏதாவது ஒரு உறவை நினைச்சு கஷ்டப்படுறதுல ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம் மனசுக்கு பிடிச்ச மணமகன் மணமகளுடன் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டுல சந்தோஷம் தாண்டாவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமா இருப்பாங்க இப்ப வரப்போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சுபமங்கல நிகழ்ச்சிகள் வரிசையா ஒண்ணு ஒன்னா நடக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கை கைகூடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கணும் இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம் முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு பயிற்சியில இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க அந்த காலகட்டத்தில் குரு பகவான் மனைவி மக்கள் சுய நகரில் கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க அதனால ஜாலியா இருங்க சந்தோஷமா இருங்க அத பத்தி நான் நான் சீக்கிரமா போறேன் நம்ம சேனல இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நிறைய சூட்சமங்களை நான் சொல்றேன் அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம் அந்த குரு பகவான் தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட சுபமங்கல நிகழ்ச்சிகளை உங்க வீட்டுல கொடுக்க போற போறாரு முக்கியமா இந்த நட்சத்திரத்துல நம்ம கிட்ட கேட்டதுல ஒரு முக்கியமான கேள்வி கல்யாணம் ஆயிடுச்சு குருஜி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கூட ஆக போகுது ஏழரை டைம்ல கல்யாணம் பண்ண ஏழரைக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ண ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்ல டாக்டர் கிட்ட செக்அப் பண்ணிட்டோம் எல்லாமே நல்லா தான் இருக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு அதற்கான நேரம் வரும்பொழுது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க ஏன்னா அந்த இடத்துல தான் குரு பகவான் பார்வையிடுறாரு சனி பகவானும் அந்த விஷயத்துல எந்த பிரச்சனையும் கொடுக்க இல்ல சாதகமா தான் இருக்காரு இந்த காலகட்டத்துல குலதெய்வ நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க குலதெய்வ வழிபாட போடுங்க பொங்கல் வைங்க எனக்கு குழந்தை பிறந்த உடனே அடுத்த முறை உங்ககிட்ட வந்து பொங்கல் வைக்கிறேன் மாவிளக்கு போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க வாழ்க்கையில கட்டாயமா உங்களுடைய குடும்பத்துல ஒரு புதிய நபர் இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நானும் உங்களுக்காக இந்த செகண்ட் இந்த நொடி வேண்டிக்கிறேங்க எதை பத்தியும் பயப்படாதீங்க தைரியமா இருங்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது உண்மையாலமே சொல்றேன் இந்த நட்சத்திரக்காரர்கள் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு படிக்கிறதா இருக்கட்டும் வேலை இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்யறதா இருக்கட்டும் காதல் செய்யறதா இருக்கட்டும் காதல் கல்யாணம் வரைக்கும் போகிறதா இருக்கட்டும் ஒருவேளை பண்ண கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பயமா இருக்கட்டும் திருமணமே தள்ளி போறதா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறது தள்ளி போறதா இருக்கட்டும் வாடகை வீட்டிலேயே காலத்தை ஓட்டுறதா இருக்கட்டும் வாங்கின சொத்துல பிரச்சனையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இந்த நட்சத்திரத்தில் இருந்து நம்மளுக்கு போன் பண்ணி நேரா வந்து மெசேஜ் மூலியமா பேசி இருக்கிறாங்க இந்த பேர்சில இருந்து ஒரு ஆறு மாசத்திலேயே நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவீங்க இந்த நட்சத்திரத்துக்கு இதுவரைக்கும் எதெல்லாம் கிடைக்காம போச்சோ தடைப்பட்டுச்சோ அது எல்லாமே இப்போ அட்டகாசமா கிடைக்கும் பணப்புழக்கம் தாராளமா இருக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கே போவாங்க வேற ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க வேற ஊர்ல சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல தொழில் தொடங்குவாங்க அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில் சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க மாற்றங்கள் நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில வீடு மாறதா இருக்கலாம் வேலை மாறதா இருக்கலாம் வேற ஊருக்கே போறதா இருக்கலாம் தொழில புதுசா வேற ஏதாவது ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம் தொழில கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி எந்த தொழில் பண்ணா சூப்பரா இருக்குமோ இல்ல செய்யற தொழில எதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னா லாபத்தை குவிக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே நீங்க இந்த காலகட்டத்தில் மாற்றத்தை செய்வீங்க கூடவே வர மே மாசம் உங்களுடைய பேச்ச கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஸ்பீடா இருப்பீங்க

கல்யாணம் நடக்குது குழந்தைகள் நிறைய இருக்கு குடும்பத்துல பிரச்சனைகள் ஓரளவுக்கு தான் இருக்கு ஆனா பணம் இல்ல நிம்மதியா இருக்க முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு கிரகங்களின் அமைப்பு இருக்கும் உங்களுக்கு அப்படிதான் இருந்துச்சு இந்த காலகட்டத்துல மாறப்போகுது ரெண்டுமே பர்சனல் லைஃப் சொந்த வாழ்க்கையா இருந்தாலும் சரி இல்லறமா இருந்தாலும் சரி பணப்புழக்கமா இருந்தாலும் சரி வேலை மற்றும் தொழில்ல முன்னேற்றமா இருந்தாலும் சரி இது ரெண்டதையுமே புடிச்சு இழுத்து ஒன்னாவே கொடுக்கிற அளவுக்கு சக்தியை சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு கொடுக்கவே போறாங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா இந்த காலகட்டத்துல உறவுகள் மூலமாக உற்சாகம் பெறுவீங்க புதிய உறவுகள் கிடைக்கலாம் அது நண்பர்களா இருக்கலாம் காதலா இருக்கலாம் திருமணமா இருக்கலாம் குழந்தை பிறகுறதா இருக்கலாம் உங்கள் வீட்டில் புதிய நபர் இணைவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் பிரகாசமா இருக்குங்க இதுவரைக்கும் கால் வைக்கிற இடம் எல்லாமே கண்ணிவிடியா இருந்த உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பாக்கியம் தரும் பயிற்சியாக இந்த சனி பயிற்சி அமையுங்க இந்த சனி பயிற்சி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு வரலாறு காணாத வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாங்க இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கான வருஷமா இருக்கும் காரணம் அன்புக்கு மட்டும்தான் இவங்க

கிடைத்தே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா இந்த நட்சத்திரத்துல ஏகப்பட்ட சினிமா நடிகர்கள் நடிகைகள் மியூசிக் டைரக்டர்ஸ் டைரக்டர்ஸ் பாடகர்கள் டான்ஸ் மாஸ்டர்ஸ் கொடிக்கட்டி பறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்ட்ரியும் இருக்கு இன்றும் நிறைய பேர் இந்த ராசியில டிவி சினிமா துறையில சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க முக்கியமா இவங்க எல்லாம் சுயநலமா இருக்க மாட்டாங்க

விஷயம் நினைச்சீங்க அப்படின்னாக்கா அதை செய்ய முடியாம நிறைய நேரம் திணறி இருப்பீங்க அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சக்தி அதிகரிக்கும் உங்களுடைய செயல் வெற்றி அடையும் சொல்லலாம் உங்களது உழைப்பால் மற்றவங்களையும் வைப்பீங்க எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவங்க மனசை புண்படாதபடி அப்படி திறமைசாலி அதே நேரம் யாராவது தப்பு பண்ணாங்க அப்படின்னாக்கா நீ பண்ண தப்பு மாத்திக்கோ இல்ல கட் பண்ணி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன் தயங்காதவங்க இவங்களுக்கு எல்லாம் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருந்தாலும் இருந்தாலும் எல்லாம் சரியான வேலை இல்லாம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அதிக சம்பளம் இல்லாம செய்யும் தொழில லாபம் இல்லாம இருக்கும் என்று நேர்ல வந்து பார்த்தவங்களா இருந்தாலும் சரி போன் பண்ணி பேசினவங்களா இருந்தாலும் சரி மெசேஜ் அனுப்பினவங்களா இருந்தாலும் சரி நிறைய பேர் சொல்லி இருக்கீங்க அதுக்கான காரணங்களையும் அதை விளக்குறதுக்கான சூட்சமாக பத்தியும் நான் சொல்றேன் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொன்னதுல குருஜி இந்த மாதிரி நான் வேலையை விட்டுலான் இருக்கேன் வேலையில எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு

இந்த எட்நூறு நாட்கள் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேருக்கு அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு தேவைப்பட்ட எக்ஸாம் எழுதுங்க இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கான வருஷமா இருக்கும் நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு வெளிநாட்டுல போயிட்டு படிக்கலாம் வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யலாம் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு பிசினஸ் பண்ணலாம் வெளிநாட்டுக்கு இங்க இருக்கிற பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அங்க இருக்க பொருளை இம்போர்ட் பண்ணலாம் எப்படியாவது அயல்நாட்டு பணம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ட்ரை பண்ணீங்க அப்படின்னாக்க நடக்குங்க முக்கியமா இந்த நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமான லாபம் ஈஸியா கிடைக்குது அப்படின்னாக்கா இந்த லாபம் ஏதாவது ஏமாற்று வேலையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிப்பீங்க ஆனா உண்மையாலுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல லாபம் கிடைக்குங்க அதே நேரம் நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லிட்டு பகுத்தறிந்து தெரிந்து கொள்வது உங்களுடைய கையில இருக்கு காதல்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அந்த காதல் திருமணத்துல போய் முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு ஒருவேளை அந்த காதல் உங்களை விட்டு விலகி போகுது அப்படின்னாக்கா அந்த காதலால் உங்களுடைய எதிர்காலத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு உங்களுடைய சந்தோஷ

உங்களுடைய நட்சத்திரத்துக்கு திருமணமாகி உடல்நிலை சரியில்லாம இருந்தா கூட உடல் நலம் இந்த காலகட்டத்தில் மேம்படும் எதிரிகளை அடைப்பீங்க நீங்க நிம்மதி ஆரோக்கியம் மற்றும் எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் போவாங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகள் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கும் பெறுவாங்க ராகு கேது குரு சனி இவை அனைத்தும் உங்களுக்கு நல்லது செய்யும் கிரகங்களாக இந்த வருடங்கள் அமைய போது ஏற்கனவே தொடங்கி முடிக்க முடியாமல் இருக்கும் வீட்டை முடிப்பீங்க உங்கள் வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும் அது வீடு நிலம் கார்கள் வாகனங்கள் தங்க அணிகலன்கள் உடைகள் மற்றும் நகைகள் குவிக்கும் அளவிற்கு பாசிட்டிவ் எனர்ஜி ஓடும் சொல்லலாம் அதனால நீண்ட காலமாக குவிந்து கிடக்கும் உங்கள் கடன் படிப்படையாக குறையுங்க வண்டி வாகனத்தில் வீட்டை விட்டு வெளியில் போறீங்க அப்படின்னாக்கா பத்திரமா போயிட்டு வாங்க உங்களுடைய ஸ்பீட் லிமிட்லேயே போங்க ரொம்ப ஸ்பீட்லாம் முறுக்காதீங்க ரோட்டில் நம்ம போயிட்டு இருந்தால் வேற எவனா வருவான் வாடா போட்டிக்கு அப்படின்னு சொல்லுவான் ஏய் நீ போடா நான் பாத்துக்கிறேன் எனக்குன்னு வாழ்க்கை இருக்கு எனக்குன்னு வீட்டில் புள்ள குட்டிங்க இருக்கு ஃபேமிலி இருக்கு எந்த போட்டிக்கும் நான் வர தயாரா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு ஒதுங்க உங்களுடைய கடமையை மட்டும் பாருங்க யார் ஏத்தி விட்டாலும் சரி யார் உசுப்பி விட்டாலும் சரி கம்முன்னு இருங்க வாழ்க்கை ஜம்முன்னு தான் இருக்கும் துணியுமே அது சூப்பர் டைலாக்ங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் வர மே மாசம் ராகு கேது பயிற்சியும் இருக்கு குரு பயிற்சியுமே இருக்கு இந்த பயிற்சிகள் உங்களுக்கு நல்லா இருக்கிறதால இந்த ரெண்டரை வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு எட்நூறு நாட்கள் சப்போர்ட்டா தாங்க இருக்கும் மற்றபடி நான் சொல்றது நீங்க ஃபாலோ பண்ணி அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டு வீடுகளில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்